கொழுப்பு கல்லீரல் நோயின் பாதிப்பு எந்த கட்டத்தில் மிகவும் ஆபத்தான நிலைமையில் உள்ளது என்பதை எவ்விதமான பரிசோதனையில் கண்டறியலாம்?
இப்போ அந்த இதில் நிறைய கன்ஃபியூஷன் வருது பப்ளிக் மைண்டில். இப்போ அல்ட்ராசவுண்டில் ஒரு கிரேட் அப்படின்னு கொடுப்பாங்க, கிரேட் ஒன் டூ த்ரீ. அது வந்து ஃபேட் எந்த அளவுக்கு லிவரில் இருக்குன்னு ஒரு தோராயமாக அந்த அல்ட்ராசவுண்ட் சொல்லுது. இப்போ அல்ட்ராசவுண்டுங்கிறது ஒரு பர்ஃபெக்ட் டெக்னிக் இல்லை, அது வந்து ஒரு அப்ராக்சிமேட் டெக்னிக். ஸோ அது வந்து கிரேட் ஒன் டூ த்ரீனா ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஃபேட்டு லிவரில் இருக்குது அப்படின்னு காமிக்கும். ஸோ அதை வச்சு நம்ம பயப்பட வேண்டாம். எந்த கிரேட் இருந்தாலும் அதனால் மட்டும் பாதிப்பு வராது. அந்த செல்லுலர் லெவலில் என்ன நடக்குது, அந்த இன்ஃப்ளமேஷன், ஃபைப்ரோசிஸ், இதெல்லாம் மெடிக்கல் டேர்ம். இந்த அளவை வச்சு தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இது இல்லாமல் இந்த ஃபேட்டி லிவரில் நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து அந்த simple fatty liver. So fat இருக்குது, ஆனால் எந்த விதமான காயம் தழும்பு எதுவுமே ஏற்படலை. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் ஜென்ரலாக ஒன்றும் பாதிப்பு வராது. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பேஷண்ட் இந்த ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு மெடிக்கல் டேர்ம் நேஷ் அப்படிங்கிறது. இது என்னென்னா அந்த லிவர்னால ஒரு காயம் உருவாகுது லிவர் உள்ள. இது வந்து பிளட் டெஸ்ட்லேயோ ஸ்கேன்லேயோ இப்போ இருக்கிற விஞ்ஞான இதில் கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு பயாப்சி தேவைப்படுது. ஸோ இதுதான் most difficult stage to diagnose. ஏன்னா அது கரெக்டாக நம்மளுக்கு அறிகுறி வராது. சம்டைம் லிவர் பிளட் டெஸ்ட்டில் தெரியும், சம்டைம் தெரியாது. தேர்ட் ஸ்டேஜ் வந்து நேஷ் வந்தால் தான் நம்ம பயப்படணும். இந்த நேஷ் வரும்போது பயப்படணும். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஃபைப்ரோசிஸ். நான் இந்த ஃபைப்ரோசிஸ்க்கு அப்புறம் ப்ரோக்ரெஷன் கொஞ்சம் குயிக் ஆகிடும், five to eight years. So நம்ம நேஷ் கண்டுபிடிக்க முடியாதனால அந்த ஃபைப்ரோசிஸ்க்காக நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது வரும்போது நம்மளுக்கு அந்த ப்ரோக்ரெஷன் வரும். சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டில் தெரியும், அந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுன்னு இருக்குது. அது ரொம்ப அதிகமாக இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குன்னா அவங்க கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கணும். இப்போது ஃபேட்டி லிவருக்கு லிவர் டெஸ்ட் நல்லா இருக்குது, நீங்கள் அட்வான்ஸ் ஸ்கேனும் பண்ணிட்டீங்க, ஃபைப்ரோ ஸ்கேன் அதுலேயும் நல்லா இருக்குன்னா அந்த பேஷண்ட் பயப்பட வேண்டாம். ஸோ அந்த நேஷ் ஃபைப்ரோசிஸ் ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்டேஜில் நம்ம தீவிரமாக சிகிச்சை கொடுத்து லைஃப் ஸ்டைலை மாற்றி அந்த டிசீஸை அரெஸ்ட் பண்ணி ரிவர்ஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மருந்துகளும் இப்போ இருக்குது.